பிரியமானவர்கள் நம்மை எப்பொழுதும் காயப்படுத்த மாட்டார்கள் என்று எண்ணிவிடாதீர்கள். சில சமயம் எதிரியை விட மோசமாக காயப்படுத்தி விடுவார்கள். பல வார்த்தைகளால் காயப்படுத்திவிட்டு ஒரு வார்த்தையால் மருந்து போட பார்க்கிறார்கள். மன்னிப்பு. வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்திற்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள் அதிகம். நம்முடைய பாதி சுமைக்கு காரணம் தேவையற்ற பேச்சும் சிந்தனையும் மட்டுமே. எனக்கு நானே நேர்மையாய் இருக்கும்போது பயமும் இல்லை, பதில் சொல்லவும் தேவையில்லை. நீ தொலைத்ததை தேடு, தவறில்லை. ஆனால் உன்னை தொலைத்துவிட்டு போனவர்களை தேடாதே, அது பயனற்றது. இருளால் இருளை நீக்க முடியாது, ஒளி மட்டுமே அதை செய்ய முடியும். வெறுப்பால் வெறுப்பை நீக்க முடியாது, அன்பு மட்டுமே அதை செய்ய முடியும். வெளி தோற்றத்தை வைத்து யாரையும் மதிப்பீடு செய்யாதீர்கள். வாயை திறக்கும் வரை கிட்டத்தட்ட காகமும் குயிலும் ஒரே மாதிரிதான் இருக்கும். கண் இமைக்கும் நேரத்தில்தான் ஆச்சரியமும் ஆபத்தும் வந்து போகிறது மனிதன் வாழ்க்கையில். உனது மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனே நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாயினும் என்றும் தர்மமே வெல்லும். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும். அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைதான் என்பதை உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மன தைரியத்தை வளர்த்துக்கொள். சிலரை நீ முக்கியம் என நினைக்கும் வரையில்தான் அவர்களால் உன்னை காயப்படுத்த முடியும். அதுவே சிலரை கண்டு கொள்ளாமல் இருந்து பார், உன் மனவலிகள் குறையும். என்ன செய்ய வேண்டும் என்பதை விட என்ன செய்யக்கூடாது என்பதை மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பாவம் செய்வது எளிது, ஆனால் அந்த பாவத்தை கழிப்பது என்பது மிக மிக கடினம். வாழ்வுக்கும் மரணத்திற்கும் இடைப்பட்ட காலத்தை கடந்து செல்ல அன்பானவர்களும் பண்பானவர்களும் சில துரோகிகளும் பல எதிரிகளும் தேவைப்படுகிறார்கள். உன் மனசாட்சிக்கு சரியென்று தோன்றுவதை தயக்கமின்றி துணிவுடன் செய். வேறு எவரை கண்டும் அச்சம் கொள்ள தேவையில்லை. அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வலிகளால் உணர்த்தும். பயத்தின் காரணத்தால் சந்தேகம் தோன்றுகிறது. அது கோபத்திற்கும் வழிவகுக்கிறது. இதனால் வாழ்வில் ஆனந்தம் தொலைந்து போகிறது. மனதால் காயப்பட்டு கண் கலங்கும் போது எவர் ஒருவரின் வார்த்தை உன் மொத்த மனநிலையும் மாற்றுகிறதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம்.